அறுநூத்தி பத்து வாரம் வாரந்தோறும் பாராயணம் பண்ணி வருகின்ற சனிக்கிழமை அறுநூற்றி பதினோராவது வாரம் நடக்க இருக்கின்றது.
இங்கே இங்கே வந்து பெருமாளை தரிசிக்கிறது வந்து நாலு திவ்ய தேசத்தை பார்க்குறதுக்கு சமம்.
இது ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தாப்புல இவரை பாக்குறது அவரை பார்த்த மாதிரியே ஒரு எண்ணம் மனசுல, ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி, ஒரு.
ம- மலை பெருமாளை தரிசிச்சா மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குது. அதுக்கப்புறம் இங்க வந்து உட்காந்து அப்படியே இந்த வியூஸ்லாம் பார்த்தோன்னா மனசுக்கு ஒரு நிம்மதியா இருக்கு.
ஸ்ரீமதே ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ தூப்புல் நிகமாந்த மகா தேசிகாய நமஹ. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் திங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகள பூங்கோலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குணம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய். ஏன் ஸ்ரீ ஸ்ரீனிவாச தேசிகன், குரோம்பேட்டை வெஸ்ட் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயண மண்டலியின் உறுப்பினர். திருநீர்மலை அறுபத்தி ஓராவது திவிதேசம் பல்லாவரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் அருகாமையில் உள்ள இந்த திவிதேசத்தில் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் இடமாவது மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஒரு திவ்ய தேசத்துல மட்டும்தான் நான்கு விதமாகவும் பெருமாளை சேவிக்க முடியும். நின்ற திருக்கோலமா நீர்வண்ண பெருமாள், நீர்வண்ண பெருமாளின் தாயார் பெயர் அனிமாமலர் மங்கை தாயார். மலை மேல் நூற்றி முப்பது படிகள் ஏறி சென்று கிடந்த திருக்கோலத்தில் இருக்கும் ரங்கநாதரையும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரையும், நடந்த திருக்கோலத்தில் இருக்கும் உலகளந்த பெருமாள் திருவிக்கிரம பெருமாளையும், இருந்த திருக்கோலத்தில் இருக்கும் நரசிம்மரையும் நன்றாக சேவிக்கலாம். அறுநூத்தி பத்து வாரம் வாரந்தோறும் பாராயணம் பண்ணி வருகின்ற சனிக்கிழமை அறுநூற்றி பதினோராவது வாரம் நடக்க இருக்கின்றது. இன்னும் அது நல்லபடியாக நடந்து ஆயிரமாவது வாரத்தை தொட வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை பண்ணிக் கொள்கின்றோம். அனைவரும் வந்து ரங்கநாதரை தரிசிக்க வேண்டும். திருமங்கை ஆழ்வார் இந்த கோவிலுக்கு வந்து மங்களாசாசனம் செய்து அவர் வந்தபொழுது இங்கு நீரால் சூழப்பட்டிருந்ததால் ஆறு மாதம் இங்கேயே தங்கியிருந்து மலை மேல் நின்று தங்கியிருந்து நீர் வடியும் வரை மக்களின் துயர் தீர வேண்டும் என்று பகவானிடம் பிரார்த்தனை பண்ணி நீர் வடிந்த பின் நீர் திருமங்கை ஆழ்வார் இங்கு வந்து சேவித்ததாக புராணங்களில் உள்ளது. அந்த திருமங்கை ஆழ்வாருக்கும் இப்பொழுது தனியே சன்னதி திறக்கப்பட்டு படிகள் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் வந்து அருள் பெற்று அவர் அவர்களுக்கு தேவையானதை, இது பிரார்த்தனா ஸ்தலம் வேற, அதனால இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா நிறைய அவங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அடி எனக்கு தெரிந்ததை இங்க கூறியிருக்கிறேன். அனைவரும் வந்து பகவானின் அருள் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் பதினாறு செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். லோகத்தில் உள்ள அனைத்து நதி நீர் செடி கொடி மரம் அனைத்தும் சுபிட்சமாக இருக்க வேண்டும். லோகத்தில் உள்ள அனைத்து விலங்குகள் நடப்பன ஊர்வன பரப்பன மிதப்பன அனைத்தும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பகல் பத்து என்று முதல் பத்து நாட்களும் வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபத வாசல் திறக்கப்பட்டு இராப்பத்து என்று சொல்லி இரவு நேரங் இரவு நேரத்தில் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை திவ்ய பிரபந்தம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாராயணம் செய்து ராப்பத்தில் இரவு எட்டு மணி வரையில் பரமபத வாசல் திறக்கப்பட்டிருக்கும். இன்று நம்மாழ்வார் மோட்சம் என்று நம்மாழ்வாரை மோட்சத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். மக்கள் எல்லாம் சேர்ந்து திரு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடி, நாங்கள் நம்மாழ்வார் இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது, அடிய அடியங்களுக்கு திருப்பி தர வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி, கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு இனியன கண்டோம் என்று சொல்லி பெருமாள் உடனடியாக தந்தோம் தந்தோம் திருப்பி தந்தோம் அப்படின்னு சொல்லி நம்மாழ்வாரை நம்ம எல்லாருக்கும் திருப்பி கொடுத்துருவார். இந்த பெரிய மகா நிகழ்ச்சி உள்ள நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த பெரிய பாக்கியத்தை கொடுத்த இந்த சேனல் நடத்துகின்ற அவ குடும்பத்தை சேர்ந்தவாளும் பல்லாண்டு காலம் பதினாறு செல்வங்களை பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு,
அடியேன் ரா ராகவாச்சாரிய தேசிகன். நான் நான் இந்த திருநீர்மலையில் வசித்து வருகிறேன். இந்த இந்த கோவில் எனக்கு தெரிந்தவரை இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாலே இந்த கோவில் அமைக்கப்பட்டது. கோவிலின் முக்கியத்துவம் என்னவென்றால், இது ஐந்து நான்கு பெருமாளை கொண்ட திருநீர்மலை கோவில், அறுபத்தி ஓராவது உபதேசம். இதற்கு வரும் வழி பல்லாவரத்திலிருந்து நான்கு கிலோமீட்டரும் தாம்பரம் ஸ்டேஷன்லேருந்து எட்டு கிலோமீட்டருமாக இருக்கிறது. இதுக்கு இது வந்து பிரார்த்தனை ஸ்தலமாகவும் உள்ளது. என்ன பிரார்த்தனை இங்கே வேண்டிக் கொண்டாலும் பெருமாள் ரங்கநாதரும் நீர்வண்ணரும் நமக்கு அருள் புரிவார் என்று நம்புகிறோம். அனைவரும் இந்த பெருமாளை வந்து சேவித்து அனுகிரகம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இந்த கோயில் திறந்திருக்கும்.
இல்ல, நான் பல்லாவரத்துலேருந்து வரேன். ஸோ இருபத்தாறு வருஷமா இங்கே தான் இருக்கேன். பட் எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வந்துட்டு போவேன். வைகுண்ட ஏகாதசி போது மேக்சிமம் வர ட்ரை பண்ணுவேன். பட் ஒரு சில நேரம் வர முடியாமலும் போகும். பட் ஒரு முடிஞ்ச வரைக்கும் வரத்துக்கு ட்ரை பண்ணுவேன். ஆக்சுவலாக இந்த வருஷம் வர முடியல. ஸோ அந்த பத்து நாளைக்குள்ள ஒரு நாள் வரணும் அப்படிங்கறதுனால இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன். இது ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தாப்புல இவரை பார்க்கறது அவரை பார்த்த மாதிரியே ஒரு எண்ணம் மனசுல ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி, ஒரு என்ன சொல்றது, வேண்டுதல் எதுவும் வைக்கலனாலும் அவரை பார்த்தா ஒரு சந்தோஷம் மனசுல. எந்த கவலையும் பெருசா தோன்றது இல்லை.
ஸோ இது அறுபத்தோராவது திவ்ய தேசம்னு கோயில சொல்றாங்க. பட் இதை பத்தி எனக்கு பெருமை பெருசா, எனக்கு பெருமாள்னாலே பெருமை தான். ஸோ அதுல தனியா எதுவும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஸோ ரத சப்தமியில சாயங்காலம் அந்த ஏழு ரதம் இதுவும் ஊர்வலமும் வரும் இங்கே பாக்குறதுக்கு. ஸோ அது வந்தா இன்னும் விசேஷம். வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்து இது ரொம்ப விசேஷமா இருக்கும்.
குட் ஈவினிங், என் பேர் சுரேஷ். நான் வெஸ்ட் தாம்பரத்துலேருந்து வரேன். அஹ் இந்த கோயிலுக்கு கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். மோஸ்ட்லி நாங்கள் சாட்டர்டேஸில் வருவோம். இப்போ நேற்று வர முடியல சாட்டர்டே, இன்னைக்கு அதனால இன்னைக்கு சண்டே வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்து மலை மேலே உட்காந்து ம- மலை மேலே பெருமாளை தரிசிச்சா மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து உட்காந்து அப்படியே இந்த வியூஸ்லாம் பார்த்தோன்னா மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. ஒர்க் ப்ரெஷர்லேருந்து தள்ளி நாங்கள் பெரிய ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி ஒரு மன அமைதி கிடைக்குது. அதனால இந்த கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நேவிஸு, இது எங்கள் அண்ணன் நவீன். நாங்கள் இங்கே லோக்கல் ஏரியாவிலேருந்து தான் வரோம். நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்து சின்ன வயசுலேருந்து இங்கே கோயிலுக்கு வரோம். இங்கே என்ன சிறப்புனா, இங்கே இங்கே வந்து பெருமாளை தரிசிக்கிறது வந்து நாலு திவ்ய தேசத்தை பார்க்குறதுக்கு சமம். இங்கே வந்து உள்ளூர்காரர் யாருன்னா நீர்வண்ண பெருமாள். அவர் தான், அவருக்கு தான் இங்கே மங்களாசாசனம் பாடி இருக்குது இங்கே. அதான் இங்கே வந்து தாயார் யாருன்னா அனிமாமலர் மங்கை தாயார். அதேமாரி மேலே மலைக்கு மேலே இருக்கிறது வந்து ஸ்ரீரங்கநாதர். இவரை பார்க்குறது வந்து ரங்கநாத பெருமாளை பார்க்கறதுக்கு சமம். கீழே நீர்வண்ணரை பார்க்கறது வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்க்கறதுக்கு சமம். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் உலகளந்த பெருமாளை பார்க்கறது இங்கே இருக்கார், திருவிக்கிரமானட்டு அங்கே இருக்கிறார். அவரை பார்க்கறது இன்னொரு திவ்ய தேசம். அதே மாதிரி நரசிம்மரை பார்க்கணும் இங்கே. இங்கே வந்து நரசிம்மர் எப்படி இருப்பாருன்னா பிரகலாதனுக்காண்டி சாந்தமாக இருப்பார் நரசிம்மர். எந்த ஒரு இதுவும் இல்லாமல், கண்ணில் அந்த ஆங்காரம் இல்லாமல் எல்லாரும் தன்னோட குழந்தை போல பார்ப்பாரு. அவ்வளோ அழகாக இருப்பார். இங்கே வந்து எப்படி சொல்கிறது, இங்கே நிறைய ஷூட்டிங் அதேமாரிலாம் எடுக்கிறது நீங்கள் பார்த்துருக்கலாம். எப்படின்னா கவுண்டமணி செந்தில், ரஜினி சார், அதேமாரி. இங்கே இன்னொரு சிறப்பு இது பண்ணுன்னா சொர்க்கவாசல் ஃபஸ்ட்டு இங்கே மேலே திறந்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு சொர்க்கவாசல் ரங்கநாதர் ஆண்டை திறந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் மா கொஞ்சம் வருஷமாக கீழே மாற்றிட்டாங்க. இங்கே வந்து பெருமாள் எப்படின்னா சுயம்பா வந்தாருன்னு ஒரு இது. இங்கே மேலே ரங்கநாதருக்கு த தாயார்ட்ட யார் இருக்கிறாங்கன்னா ரங்கநாயகி தாயார்ட்டு இருப்பாங்க. இங்கே வந்து வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி தேர் நடக்கும். பங்குனியில் வந்து உள்ளூர்காரனான நீர்வண்ண பெருமாளுக்கு நடக்கும். அதே மாதிரி சித்திரை மாதம் வந்து நம்ம ரங்கநாதர் அவருக்கு தேர் நடக்கும். தேர் நடக்கும்போது செம்ம ஜாலியாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக ஆட்டம். அதான் சொல்லுவாங்களே, என்ன பக்கம் இருந்தாலும் இந்த திருவிழா போல் எல்லாம் சேர்ந்துருவாங்க. அப்படி பா தேர் நடக்கும்போது இந்த ஊரே சும்மா விழா கோலமாக தான் இருக்கும். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதேமாரி இங்கே என்ன சிறப்புனா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த திருநீர்மலை கஷேத்திரம் வந்து அறுபத்தி ஓராவது திவ்ய தேசம். அதேமாரி இங்கே ரங்கநாதருக்கு வந்து தங்கை ஒருத்தவங்க இருக்காங்க சொல்லுவாங்க. இங்கே வந்து லோக்கல் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அவங்களோட பேர் வந்து ஒய்யாரி. அது மாதிரி வந்து உய்யாலியாக மாறிடுச்சு அந்த அம்மன். அந்த அம்மனையும் பார்க்கறது சிறப்பு. இதேமாரி இங்கே நம்ம Chennai க்கு உள்ளே இருக்குது. எல்லாரும் திருநீர்மலை கஷேத்திரத்துக்கு வந்து பெருமாளோட அருள் பெறுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயிலுடைய படிக்கட்டு ஏறுறது வந்து கொஞ்சம் சுலபம் தாங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் வயசானவங்கனாலும் ஈஸியாக ஏறிடலாம். அங்கே வியூ பாயிண்ட்மே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப காத்தோட்டமாக மனசுக்கே ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தது அந்த இடத்துல இருக்கும்போது. நாங்கள் நல்லா தரிசிச்சுட்டு வந்துட்டோம். இந்த கோயிலில் வந்து வண்டியில் நீங்கள் வந்தால், உங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வந்தால் பார்க்கிங்க்கு நல்ல தாராளமாக இடம் இருக்குது. டூ வீலராக இருந்தால் பத்து ரூபா வாங்குறாங்க. Four வீலராக இருந்தால் இருபது ரூபா வாங்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஃபேமிலியோட ஒரு நாள் பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பெருமாளை வந்து சேவிச்சுட்டு போங்க.